யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை தங்கராசா அவர்கள் ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை ரத்தனம் தம்பதிகளின் அன்பு மகனும், பாலசிங்கம் தவமணி தம்பதிகளின் ஆசை மருமகனும், காலம் சென்ற விமலராணி அவர்களின் பாசமிகு கணவரும், தனுஷா, தர்ஷிகா, ஜீரோஷன் ஆகியோரது அன்பு தந்தையும், ஜெகதீபன், கபிலன், சகுந்தலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், பரிமளகாந்தி, காலம் சென்ற விமலராசா, ஜெயராசா, புஷ்பகாந்தி, லோகராசா, ஜெயகாந்தி ஆகியோரின் பாசமிகு அண்ணாவும், பரராஜசிங்கம், காலம் சென்ற ஞானேஸ்வரி, கந்தவேள், புஷ்பராணி, பானுமதி, காலம் சென்ற பாலச்சந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சத்தியபாலா தேவி ஞானப்பிரகாசம், தேவராணி நாகேஸ்வரன், காலம் சென்ற சுகிர்தராணி, பிரேமராணி, மாலினி தேவி ராஜேந்திரன், தவபாலசிங்கம் வசந்தமலர், பாலகுமார் கைலினி, சதீஷ்குமார் வனிதா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரிஸ்மிஜா, மஹினிஜா, சாகித்யா, ஷாருகா, திவ்யன், ஹிஷ்மிதா ஆகியோரின் அன்பு பேரனும், கஜானி, ஜனகரன், கபிஷா, கபிஷன், மதுஷா, சாருசன் ஆகியோரின் மாமனாரும், டிலானி, டினுஷா, கெலஷனா, புவிதரன், காலம் சென்ற அபிதரன், அஞ்சலி, அனுசன், ஆருசன் ஆகியோரின் பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.